அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நம்ம ஜாதக ஆய்வு வகுப்பு ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஒரு பிஜி முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்ச ஒரு கேண்டிடேட்டு, பெரிய வேலையிலெல்லாம் போய் ஒர்க் பண்ணிட்டு, எல்லாமே சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டு சிட்டி லைஃபு பிடிக்காம ஒரு சாதாரணமாக ஒரு அதிக ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியாவில் உட்காந்து பார்பர் ஷாப் வச்சுருக்காரு. சரி, அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து இப்போ விஸ்வ அனீஷ் வந்து ஒரு ஜாதகம் கொடுத்துருக்காரு. அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துருவோம். வாங்க விஸ்வ அனீஷ், வாங்க, welcome.
ஐயா, கேள்வி கேட்கறதுக்கு முன்ன பாலு சாருக்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என் ராகு தசை சந்திர புத்தியில உங்ககிட்ட ஒரு கால் பேசினேன், நீங்க பலரை பார்த்திருப்பீங்க.
சொல்லுங்க சார். ஆ
துயரத்தோட உச்சகட்டத்துல இருந்தேன்.
ஓகே,
அப்ப நீங்க கொடுத்த சில வார்த்தைகள் என் வாழ்க்கையிலேயே அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனா அதுல இருந்து ரொம்ப அழகா வெளியில வந்தேன். அதுக்கு இந்த தருணத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா.
கடவுளுக்கு நன்றி சொல்லணும் சிவா. நன்றி.
சிவாய நம ஐயா. நன்றி ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஆஹ் ஐயா, இரண்டே கேள்விகள் தான் ஐயா. ஒண்ணு திருமணம், எனக்கு இன்னும் திருமணம் ஆகல. இரண்டாவது கேள்வி கெரியர் இன்னும் சரியா அமையல ஐயா. ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஏதோ வாழ்க்கை போகுது, அவ்வளவுதான்.
இப்போ விஸ்வ அனீஷ் பார்க்கலாங்க. ரொம்ப welcome Siva, லைவ்ல இருங்க.
நன்றி ஐயா.
ஆமாம், இப்போ வந்து திருவண்ணாமலையிலேருந்து பிறந்திருக்காருன்னு போட்டிருக்காரு.
ம்
நானும் திருவண்ணாமலைக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ரேடியஸில் தான் பிறந்தேன் நானும்.
ம்
நீங்களும் திருவண்ணாமலையில் தான் பிறந்திருக்கீங்க.
ஆமா ஐயா.
திருவண்ணாமலையில் வந்து ஒரு அருணாச்சல புராணம்னு ஒரு புராணம் ஒன்று இருக்கு,
ஆ
தெரியுங்களா?
சரிங்க ஐயா.
அருணாச்சல புராணத்தில் நாற்பத்தெட்டு மைல் நாற்பத்தெட்டு கிலோமீட்டரா ஏதோ ரேடியஸ், நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ரேடியஸில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து மோட்சம் உண்டுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் சிவ சிவா
என்ன இது அருணாச்சல புராணத்தில் என்ன?
சிவ சிவா.
அதனால வந்து அண்ணாமலையில சுத்தி நம்ம பிறந்ததுக்கே நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டிய ஒரு தருணம் இது.
ம்
ஸோ அதனால வந்து இந்த நம்ம நம்ம பிறந்தது நம்ம இந்த டைம்ல நம்ம இருக்கணும்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு வேண்டியதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா சிவா. கண்டிப்பா சிவா.
அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கீங்க என்ன?
ஆமா ஐயா.
சரி, அது ஒரு சந்தோஷம். ரைட், ஓகே. இப்போ நம்ம பார்ப்போம்.
ம்
விஸ்வானிஷ் பதினாறு பதினொன்று எண்பத்தாறு எல்லாரும் போட்டுக்குங்க அவங்க ஜாதகத்தில். Sixteen eleven eighty six.
இந்த மாதம் தான் பர்த்டே, அட்வான்ஸ் பர்த்டே விஷஸ்.
நன்றி நன்றி ஐயா.
இன்னும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அடுத்த வாரம் நேரம் பர்த்டே தான் உங்களுக்கு. வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா ந- நன்றிகள் ஐயா.
ஆ, வாழ்த்துக்கள். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எட்டு ஐம்பத்தெட்டு பர்த் டைம் எட்டு ஐம்பத்தெட்டு கரெக்டுங்களா?
ஆமா, எட்டு ஐம்பத்தெட்டு இரவு ஐயா.
எட்டு ஐம்பத்தெட்டு திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிருத்திகை நட்சத்திரம் வருதுங்க. நட்சத்திரம் பார்த்துங்க. மிதுன லக்னம், கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் வந்து விசாக நட்சத்திரத்தை தான் வந்திருக்கு. கார்த்திகை தீபத்தப்பவே பிறந்திருக்காரு அன்னைக்கு தான். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இந்த மாதிரிலாம் பிறந்திருந்தாங்கன்னா கார்த்திகை தீபத்தில் அந்த ஏரியாலேயே இப்போ இருந்து பிறந்தவங்க. இதில் வந்து இந்த கால்குலேஷன்ஸில் இதை அப்படியே ரீட்டைன் பண்ணிட்டேன். எதுக்காகனா இதில் அஷ்டவர்க்கு முதல் கொண்டு கொடுத்துருக்காரு அழகாக. சரி, அதனால் இதுவே வச்சுக்கலாம் அப்படின்னு லக்னம் செக் பண்ணோம். லக்னத்தில் மாந்தின்னு வேறு போட்டார். இப்போ நம்ம மாந்திலாம் போடுறதில்ல, இருந்தாலும் மாந்தி போட்டார். அப்போ மாந்தி போட்டதுனால என்ன அப்படின்னு எல்லாருக்குமே புரியும். மாந்தி இருந்தாலும் என்னன்னா, மாந்தி வந்து ஒரு மயக்கத்தை தரக்கூடிய கிரகம். என்ன கேட்டால் ராகு வந்து ஒரு பெரிய மயக்கத்தை தரக்கூடிய கிரகம். ராகு கொடுக்கக்கூடிய மயக்கம் வந்து ஓப்பனாக தெரியும். மாந்தி கொடுக்கக்கூடிய மயக்கம் வந்து யாருக்கும் தெரியாது, அவ்வளோதான். ஆனால் மயக்கம் உண்டு தான் என்ன கேட்டால். மயக்கம் என்பது என்ன அப்படின்னா இல்லாதது இருப்பது போல நினைத்து கொள்வது தான் மயக்கம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இல்லாதது இருப்பது போல இலுமினேட், இலுமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலுமினேஷன் தியரி வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து கற்பனை உலகத்தில் ம மிதக்கக்கூடிய ஒரு மனிதர் இவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது யாரும் don't mistake me விஸ்வானிஷ், ஏன்னு கேட்டால் இங்க இந்த ஜாதகத்தை வந்து மேக்ஸிமம் கண்டம் பண்ணுவோம்.
இல்ல இல்ல ஐயா, இல்ல ஐயா. சொல்லுங்க, சொல்லுங்க
அதுல என்ன வச்சு
பரவாயில்ல ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மேக்ஸிமம் இது வந்து என்ன சொன்னாலும் இதுக்கு சொல்யூஷன் will be there. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க சிவா.
அதனால சொல்யூஷன் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரியான சொல்யூஷன் உண்டு. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ஜாதகத்தில் வந்து இப்போ இவருக்கு வந்து நாற்பது வயசுக்கு ஆகி போச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரப்போகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னா என்ன, முதல்ல நீங்கள் அதுக்கு சோ யோசிக்கணும். கல்யாணம் ஏன் ஆகலை அப்படின்னா எடுத்த எடுப்புல பாருங்க, கல்யாணம் வந்து கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணால் சந்தோஷம் அடையணும், மேரிட்டல் ப்ளஷரை வந்து என்ஜாய் பண்ணணும். அப்போ இந்த மேரிட்டல் ப்ளஷருக்குரிய கிரக நிலை எப்படி இருக்கு பாருங்க. அயன சயன போக பாக்கிய ஸ்தானம், அந்த ஸ்தானத்துக்கு இப்போ பல ஆறுல மறைஞ்சிருக்கு, பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல, லக்னத்திற்கு திரிகோணத்தில் இருக்காரு, பரவாயில்ல. ஆனால் அந்த இடத்த பார்க்குற கிரகம் பாருங்க, சூரியன், சனி, செவ்வாய், ஒன்றுக்கு மூணு பாவ கிரகங்கள் பார்க்குது கரெக்டா. ஒன்றுக்கு மூணு பாவ கிரகங்கள் பார்வை அந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு படுது கரெக்டா. இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ இந்த அயன சயன போக பாக்கிய ஸ்தானம் கெட்டு போச்சு. இது கெட்டுச்சுன்னு சொல்றத இன்னொரு இடத்துலயும் சொல்லுது இந்த பாயிண்ட். இன்னொரு இடத்துல என்ன சொல்லுது? சுகஸ்தானத்துல கேது உக்காந்துட்டாரு. அப்போ சுகஸ்தானத்துல கேது வரும்போது உனக்கு சுகமே இல்லைடான்னு சொல்லுது கரெக்டா. சுகத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு, சுகமே இல்லை அப்படின்னு சொல்லுது. அடுத்தபடியாக இதெல்லாம் மீறி ரோட்ல போற பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உங்க வீட்டுல கூட்டின்னு போற தள்ளின்னு போறக்கூடிய திறமை இருக்கான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஏன் இல்லை? மூணுக்குரிய வீரிய ஸ்தானாதிபதியாகிய சூரியன் ஆறிலே மறைஞ்சு அதுவும் குரு சாரத்துல விசாக நட்சத்திர சாரத்துல இருக்காரு. அது இல்லாம மூணாம் இடத்துக்கு வந்து சனி பார்வை, செவ்வாய் பார்வை, குருவும் பார்க்கிறார். அதனால இந்த பயந்து பயந்து வாழ்க்கையை வேடி போச்சு. ஓ அப்போ பெண்களை கண்டாலே பயம் சொல்ற மாதிரி நம்ம போன ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் ஒரு ஜாதகத்தை. ஏறக்குறைய இதுவும் அந்த கேஸ் தான். என்ன இது வந்து இது கன்ஃபார்ம் பண்ணக்கூடியது இப்போ அவருடைய முக லட்சணம் பாருங்க, தாடி வேற வச்சுக்கிறாரு.
சேவ் பண்ணல ஐயா, நல்ல வேலை.
கேதுவும் சனியும் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கிளீன் ஷேவ் யார் பண்ணலையோ அவங்களுக்குலாம். இப்போ மிலிட்ரியில் வந்து ஏன் டெய்லி ஷேவ் பண்ண சொல்கிறோம்? ஏன்னா அங்கே வந்து சுக்கிரனும் செவ்வாயும் வேலை செய்யணும். என்ன சுக்கிரன் என்ன வேலை செய்யணும்னா, சுக்கிரன் ஜாலி, செவ்வாய் வீரம், இது ரெண்டுமே வேலை செய்யணும். அப்போ வந்து ம ம சுக்கிரன் வந்து மயக்கம், அதனால மயக்கத்தை கொடுக்குறாரு, சாப்பாடு நிறைய போட்டுறாரு. அப்போ என்ன மய சந்தோஷத்தை உருவாக்குறாரு. அப்போ அந்த மிலிட்ரியில் வந்து க்ளீன் ஷேவ், அங்கே வந்து ஷேவ் பண்ணாமல் விட்டா என்ன ஆகும்? சனியும் கேதுவும் உட்காந்துன்னு வந்து நம்மளை போட்டு உழுக்குவாங்க போட்டு. அதனால இது கேது. இப்போ இதுக்கு இப்படி இந்த ஸ்டேஜில் இப்படி நிற்கிது இந்த கேது. ஸோ அப்போ இதுக்கு மேலே அப்போ இதுக்கு இந்த பூனைக்கு மணி கட்டுறதுக்கு ஆள் ஒருத்தர் வேணும். யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாலுக்குரிய மாத்திருஸ்தானம் அம்மா வந்து நாலாம் இடத்துல கேது உட்காந்துட்டாரு. அதனால அம்மா வந்து பேசின்னு தான் இருப்பாங்களே தவிர செயல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பேச்சு மட்டும் இருக்கும் அம்மாக்கு, எடுத்து செய்யக்கூடிய அந்த செயல்திறன் இல்லை. அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு, அமைதியாக இருக்கார். அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி லக்னத்துக்கு ஆறுல போய் மறைகிறார். அப்ப அவர் வேலையை அவர் சுயநலவாதியா இருப்பார் அப்பா. என்ன அவர் வேலையை அவர் பார்த்துக்குவார், அவ்வளவுதானே தவிர இதை பத்திலாம் கண்டுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜ் இப்போ புதன் சுக்கிரன் நல்லா இருக்கு. புதன் சுக்கிரன் நல்லா இருந்தால் கல்யாணம் கல்யாணம் ஆகணுமா? கல்யாணம் ஆகாது. காதல் வரும், காதல் வயப்படும் அங்கங்க. அப்போ இள வயதுல ஒரு காதல் வந்து போயிருக்கும், அதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. அது இல்லைன்னா இல்லைன்னு இவர் சொன்னாலும் அப்போ அதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். தசாபுத்தினுடைய நிலையினால தடுத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஏதோ வேலை செய்யலைன்னு சொல்றாரு, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலை செய்வார். ஏன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு, என்ன வேலை செய்கிறாருன்னு தெரியாது, ஆனால் அந்த வேலை செய்வார். அப்போ இவர் வே சொல்லுகிற வே வேலை வந்து சொல்லுகிற வேலையா இருக்காது, ஆனால் சம்பாதிச்சிருவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லக்னத்தை குரு பார்க்குது, சுக்கிரன் புதனை பார்க்குது, அதனால சந்தோஷத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்போ இந்த இந்த மேரிட்டல் ப்ரெஷரை இவர் தூக்கி ஓரம் கட்டிட்டாருன்னா இவர் இவரை மாதிரி ஹாப்பியஸ்ட் பர்சன் வேற யாரும் கிடையாது, அவ்வளோதான். இந்த மேரிட்டல் ப்ரெஷர் வேணும் வேணும்னு எதிர்பார்த்தாருன்னா டிஸ்டர்பன்சஸ் தான் கிரியேட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நடக்கிற தசை வந்து குரு தசை குரு புத்தி. இப்போ வந்து கல்யாணம், இப்போ குரு தசை குரு புத்தி எப்போ இருந்துன்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு குரு தசை குரு புத்தி. இப்போதான்
ஜூ இப்பதான் ஐயா.
ஜூன் ஜூலைக்கு அப்புறமா தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஜூலை தான்.
இப்போ குரு தசை குரு புத்தி, குரு தசை கொடுத்துருவாரான்னா அதையும் கொடுக்க மாட்டாரு அவரும். அவரும் தண்டம் தான், ஒன்றும் செய்ய மாட்டாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ராகு தசை செவ்வாய் புத்தி செய்யாத செய்ய போறாரு இவரு. ராகு தசை கொடுக்காத போகத்தையே அவர் கொடுக்க போறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அவ்வளவா இல்லை அப்படின்னு என் கருத்து. பட் இருந்தாலும் குரு வந்து சதய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால பாசிபிலிட்டி கொஞ்சம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் திருமணம் பிடிச்சி உட்கார வச்சு அமுத்தி பிடிச்சி எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை இவருக்கு. அதனால யாருன்னா ஆள் இருந்தாங்கன்னா இவர் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஆள் யாருன்னா இப்போ ஏழாம் இடத்தினுடைய அதிபதி குரு, அவர் தான் லக்னத்தை பார்க்குறாரு. அதனால அவரு நினைச்சாதான் முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்போ குருனா குரு மாதிரி அவுட் சைடர்ஸ், சொந்தம் இல்லாதவர்கள் நினைச்சாங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு பீரியட் முடிஞ்சு போச்சு, அதனால இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு சொல்லக்கூடாது. நாளைக்கே பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணி வேண்டியதுதான் என்ன கேட்டா அப்படின்னு சொல்லலாம். சரி, கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷம் ஆயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்பவும் கிடையாது. அதை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சந்தோஷம் வந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா ரெண்டுக்குரியவன் வந்து சந்திரன் வந்து பன்னெண்டுல இருக்காரு, பன்னெண்டு சந்திரன் உச்ச சந்திரன் ஆச்சே ஆ ஊ அப்படிலாம் நினைக்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் சந்திரன் வந்து ஒரு டிகிரி தான் இருக்காரு, கிராஸ் பண்ணியிருக்காரு உங்க ஜாதகத்துல. அப்போ சந்திரன் ஒரு டிகிரியா இருக்கும்போது அவர் ஒன்றும் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு என் க என்னுடைய கணக்கில் வருது. அவர் வந்து பாவாஸ்புரத்தில் போட்டாலும் பதினொன்றுக்கு போய் உக்காந்துருவாரு. என்ன ஒன்று, நல்ல ட்ரெடிஷ்னல் குடும்பமாக இருக்கும். உங்கள் அப்பா அம்மா பேர் சொன்னால் பரவாயில்ல, நல்ல குடும்பத்தில் பிறந்து வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வேற ஒன்றும் யூஸ் இல்லை என்ன கேட்டா அப்படின்னு என்னுடைய கருத்து இதுதான். ஸோ இப்போ இதுக்காக நம்ம கவலைப்படாமல் இப்போ உங்களுக்கு வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பத்தாம் இடம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. ராகு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து என்னன்னா வேலையில் கண்ணு கருத்துமா நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் அதன் மூலமாக ஷைன் ஆகி அப்புறமா தான் அந்த சந்தோஷத்தை மட்டும் ரீட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அஷ்டவர்க்கத்தில் கூட பாருங்கள், முப்பத்தஞ்சு பரல் வந்து இருக்கு பத்தாவது வீட்டு வீட்டில். அப்போ வந்து நல்ல பரல் தான், ஃபர்ஸ்ட் கிளாஸ் பரல் தான், ஒன்றும் குறையே சொல்ல முடியாது. அப்போது நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான் நிறைய கொடுத்துருக்கு. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாருங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருந்தும் இருபத்தோரு பரல் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? ஆட்சி பெற்று இருந்தும் இருபத்தோரு பரல் இருக்கு அப்படின்னா வெரி புவர் பரலா இருக்கு இல்லையா? சொல்லு. பன்னெண்டாம் இடம் பாருங்க, இருபத்தோரு பரல் இருக்கு. அப்போ சுக்கிரனுடைய அம்சமே ரொம்ப வீக்கா இருக்கு இந்த ஜாதகத்துல அப்படின்னு. சுக்கிரன் வந்து ஆட்சி ஆயிட்டாரு, ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாரு, அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் சொல்லிக்கிறது என்ன. பட் வந்து ப்ராக்டிக்கலி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஒன்றும் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. ஸோ இப்போ நடக்கிற தசை வந்து சுக்கு குரு தசையாக இருக்கிறதுனால, ஏழாம் அதிபதி தசையாக இருக்கிறதுனால மனைவின்னு ஒருத்தி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சு செட்ரேட் பண்ணாதான் யாராவது உங்களுக்காக ஸ்டெப் எடுத்து உட்காந்து பண்ணாதான் கல்யாணம் பண்ண மாதிரி அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நீங்களாவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ நீங்களும் எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் ப்ளஸ் மைனஸ் கணக்கு போடுற ஆள் நீங்கள். அதனால் வந்து உங்கள் நீங்கள் வந்து அந்த விஷயத்துக்கு அன்ஃபிட் ஆகிடுவீங்க. அதனால் நீங்கள் இன்னொருத்தருக்கு தான் கணக்கு போட்டு கொடுக்க முடியுமே தவிர உங்களுக்கு கணக்கு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை கண்டிப்பாக. ஸோ இந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அப்பா த ஸ்தானத்தில், ஒரு குரு ஸ்தானத்தில், இல்லை நண்பர்கள், உங்களை விட வயது மூத்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு வேலையில் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ராகு தசை ஃபுல்லாக சூப்பராக போயிடுச்சு. குரு தசை வந்து சிம்பிளாக மூமெண்ட் வந்து குறைஞ்சிடும். இப்போ இது வரைக்கும் ட்ராவலிங்கில் அப்படி இப்படின்னு போய் எக்ஸிக்யூட்டிவாக இருந்துட்டு இருப்பீங்க. இனி வந்து எக்ஸிக்யூஷன் ஒர்க் வந்து நின்றுட்டு ஸ்டாட்டிக் ஒர்க்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வந்து வேலையில் போதுமான திருப்தி கிடைச்சிடும், வேலையில் கிடைக்கும். மனைவி வந்தாலும் ஓரளவுக்கு மனைவி ரைட், ஏதோ ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் மட்டும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கின்னு மற்ற நேரத்தில் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பியூட்டிஃபுல் லைஃப்பை வந்து ஓட்ட முடியும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சது. சரி, இதை பார்த்து பார்த்துங்கிறவங்க ஏதாவது கருத்து சொல்லலாம். டைம் கிட்டக்கிட்ட ஆகி போச்சு. அரை மணி நேரத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டு இருக்கிறேன் நான். சரி, சொல்லுங்க விஸ்வா, நீங்க உங்களுக்கு வேற என்ன பாயிண்ட்ஸ் இருக்கு?
ஐயா? இல்ல இப்போ இல்ல கல்யாணம் கல்யாணம் பத்தி சொன்னீங்க. எஸ்ஆ இல்ல அது எஸ்ஆ நோவா? அதை அதை முடிக்கவே மாட்டேன்றீங்களே.
நோ சொல்லலாம்.
நானே
இப்போ நோன்னு கூட சொல்லலாம். நோ நோன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு உண்டு ஆமா, அதை வந்து நான் வந்து இப்போ நோன்னு சொல்லணும்.
இருக்கு.
இப்போ கல்யாணம் பண்ணியும் நம்ம திண்ணையில் தான் படுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கல்யாணம் பண்ண என்ன பண்ண என்ன அப்படின்னு அந்த ஃபீல் வருது இல்லையா ப்ராக்டிக்கலி. அதை விட என்ஜாய் பண்ணிட்டு போலாமே சொல்லு. அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், கல்யாணம் பண்ணாலும் ஏதோ வந்து ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் மட்டும் நம்ம மூணு வந்து ஃபுல் மூன் வந்து ஒரு நாளைக்கு தான் வரும், முப்பது நாள்ல. அந்த ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு மீதி நாள் வந்து நீங்கள் சாக்ரிஃபை ஒர்க்குக்காக நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடுறீங்க.
ஓகே,
பணக்காரன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டா இருக்கு இல்லையா உங்க ஜாதகத்துல.
ம்
நீங்க பணக்கார அம்சம் வந்து நல்லா இருக்கே.
ம்
ஏ- ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சுக்கிரனை பார்க்கறாரு, புதனை பார்க்கறாரு இல்லையா?
ம்.
அப்படி இந்த ரெண்டு இட ரெண்டு பேரும் பெரிய ஆளுங்களை பார்க்கும்போது பணக்கா எப்படி இருந்தாலும் பணம் வந்துருமே.
ம்.
வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால இப்போ ராகுவே பத்தில் இருக்கிறாரு, பணம் பறந்து வந்து கொட்டும் ரூல்ஸு.
ம்.
அப்போ நீங்க எந்த இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலையில பாருங்க, வேலையில முழு திருப்தி இல்லாம கூட இருக்கலாம், ஆனா பணத்துக்கு பஞ்சம் இல்லாம இருக்கும் கண்டிப்பா.
ம். ம்.
இப்போ அதாவது
ஆனா கடனுக்கும் ப- கடனுக்கும் பஞ்சம் இல்லை ஐயா, நிறைய கடனும் இருக்கு.
கடன் இருக்கிறதும் ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னு கேட்டா சனி ஆறுல இருக்காரு இல்லையா, அதனால கடன் இருக்கிறதும் ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் என்ன கேட்டா.
ஆ. சரி சரி.
ஏன்னா கடன் இருந்தாதான் உங்க லைஃப் சர்வைவல் இருக்கு, நீங்க அதை பார்க்கணும்ல.
ம்.
அதனால கடனும் நல்லதுதான் என்ன கேட்டா.
ம்.
அப்போ அப்போ என்ன பண்ணணும், நீங்க கடனை வந்து இப்போ நிறைய வாங்க ஆரம்பிக்கணும். அடுத்து கடன் ப்ரொடக்டிவ் பர்பஸ்க்காக கடன் வாங்கணும்.
ம்.
நிலம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன்.
ம். ம்.
வீடுலாம் உங்களுக்கு வா அவ்வளோ சிறப்பு கிடையாது. காலி மனம் வாங்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, காலி மனம் மட்டும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லுங்க, அது மட்டும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பா.
ம். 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 க- கல்யாணம், பிள்ளைகள் அதெல்லாம் இருக்கா சிவா? கல் கல்யாணமே ஒரு மாதிரி தான் சொன்னீங்க, பிள்ளைகள்
அதான் கல்யாணம் அதுதான்ப்பா, கல்யாணம் வந்து டவுட்டு தான் அப்படின்னு சொல்லுது.
டவுட்டு தான். ம்.
அப்படி கல்யாணம் ஆயிட்டு இருந்துச்சுன்னா, உங்க கல்யாணம் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளைகள் கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா இனி வந்து இப்போ ஒரு ஸ்டேஜ் இருக்கு, இனி பிற அந்த ஸ்டேஜ் தாண்டின உடனே பிள்ளைகள் இப்போ வந்து சுக்கிரன் வந்து குரு பார்க்கிறார், திரிகோணம் ஏறி இருக்காரு இப்போ.
ம். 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 ம்.
ஆமா, பட் இந்நேரத்துக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு பெண் குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கணும்னு ரூல்ஸ் இருக்கு,
ஆனா நடக்கல.
அது நடக்கல.
ம்.
அப்ப நடக்காத போது அப்ப ஜோதிட ரூல்ஸே ஃபெயில் ஆயிடுது இல்லையா அந்த இடத்துல.
ஃபெயில் ஆயிடுச்சு.
இப்போ அஞ்சுல குரு சுக்கிரன் இருந்து ஆட்சி பெற்று திரி யோகாதி லக்னாதிபதியும் உட்கார்ந்து குருவும் பார்க்கிறாருன்னா உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரத்துல கல்யாணம் ஆயிடணும், சீக்கிரத்துல பெண் குழந்தை ரெண்டு பிறந்திருக்கணும்.
ம்.
ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது தான் மூணாவது குழந்தைய பத்தி தான் சிந்திக்க கேள்வியை நீங்க வரணும். அது வரைக்கும் உங்களுக்கு பிஸியா இருக்கணும். இல்ல இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா வாழ்க்கையில மாற்றங்கள் ஏதோ இங்க வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஜோதிடம் வந்து ரொம்ப அதன் அந்த போற போக்குல போல, அதனால ட்ராக் மாறி போய்க்குதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
விதி வழியே போகக்கூடிய ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லலாம், மதி வழியே போகக்கூடிய ஜாதகங்கள்னு சொல்லலாம். அப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, ஓடிட்டு இருக்கு அப்படின்னு என்னுடைய கருத்து.
சரிங்க ஐயா.
அப்ப அதனால வந்து இப்ப அதுக்காக கல்யாணம் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை.
ம்.
இப்ப நான் சொல்றது பொய்யா கூட ஆகட்டும், என்ன கேட்டா தப்பே கிடையாது.
சரி.
பொய்யானாலும் உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றிங்க ஐயா. கண்டிப்பா ஐயா.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு.
சரி, வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா சிவா? வேற ஏதாவது பேசுறது?